உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்காதனால சந்திரபாபு நாயுடுலாம் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாருப்பா, அமித்ஷா மட்டும் உள்துறை அமைச்சர் ஆனாரு, நான் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். இது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் இருந்துகிட்டு எனக்கு ரயில்வே துறை அமைச்சர் பதவி வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாஜக கூட ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பாஜகவுக்கு பெரிய தலைவலி தான், எப்படிதான் அமைச்சர் பதவி வந்து ஒதுக்க போறாங்களோன்னு சொல்லி இது மாதிரி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி நிறைய நியூஸ் சேனல்ஸ்ல வந்து உருட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த உருட்டல்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூணாவது முறையா வந்து பிரதமரா வந்து பதவியேற்றுட்டாரு. அதுக்கப்புறம் அமைச்சர்கள் பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. அந்த அமைச்சர்களுக்கு என்னென்ன இலாக்கா அப்படின்றதை இப்போ வந்து ஒதுக்கிட்டாங்கங்க. உண்மையிலே இதுல என்ன பண்ண போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா வந்து இருந்துச்சு. ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் முக்கியமான அமைச்சர் பொறுப்புகளை வந்து கொடுப்பாங்க, பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்காதனால இவங்களோட பங்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து 30 சீட்ஸ் வரைக்கும் வந்து வின் பண்ணிருக்காங்க, அதனால அவங்க என்ன அமைச்சர் பதவி கேட்டாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நடந்ததே வேறங்க. என்ன வந்து ஆயிருக்குன்னா, போன தடவை முக்கியமான பொறுப்புகள்ல வந்து யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க தான் அப்படியே இந்த தடவை வந்து கண்டினியூ ஆறாங்க. உதாரணத்துக்கு வெளியுறவுத்துறை அமைச்சரா ஜெய்சங்கர் தான் வந்து திரும்ப வந்து ஆயிருக்காரு. அதே மாதிரி பாதுகாப்புத்துறை அமைச்சரா ராஜ்நாத் சிங் தான் வந்திருக்காரு. நிதி அமைச்சரா நிர்மலா சீதாராமன் வந்திருக்காங்க. இவ்வளவே ரயில்வே துறை அமைச்சர் பொறுப்பு வந்து நிதிஷ்குமாருக்கு கொடுக்க போறாங்க, அவரை தான் கேட்டுட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரயில்வே துறை அமைச்சராகவும் போன தடவை இருந்த அஸ்வினி வைஷ்ணவ் தான் அப்படியே வந்து கண்டினியூ ஆக போறாரு. அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சராகவும் அமித்ஷா தான் வந்திருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாயிடுச்சுங்க. ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த தடவை பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்காதனால கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து கேட்டு நடப்பாங்க, முக்கியமான பொறுப்புகள் வந்து அவங்களோட கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து கொடுக்க முடியாது, மற்ற மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த விஷயத்துல வந்து ராஜதந்திரத்தோட காய நகர்த்தி சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ணி முக்கியமான பொறுப்புகளை வந்து பாஜக நிர்வாகிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுக்க வேண்டிய பொறுப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது பாஜக எந்த அளவுக்கு ராஜதந்திரத்தோட செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கும்போது சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அவங்களோட முடிவுல எந்த அளவுக்கு தெளிவா இருக்காங்க அப்படின்றது கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா எலெக்ஷன் அப்பெல்லாம் என்ன மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சுன்னா, இனிமே பாஜக கூட்டணியில சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் என்ன சொல்றாங்களோ அதுதான்ப்பா, இவங்க வைக்கிறதான் வந்து சட்டம். ஏன்னா இவங்க சொல்றத பாஜக கேட்கல அப்படின்னா இவங்க வந்து பாஜக மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நாங்க வந்து போய் INDIA கூட்டணியில வந்து இணைஞ்சிருவோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இனிமேல் பாஜக பருப்பெல்லாம் வேகாதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது, நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேருமே ஒரு தெளிவான முடிவோட வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க நினைச்சிருந்தா பாஜக கூட ஃபைட் பண்ணி முக்கியமான அமைச்சர் பொறுப்புகளை வந்து வாங்கியிருக்கலாம். அதே மாதிரி ஐஎன்டிஏ கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஐஎன்டிஏ கூட்டணிக்கெல்லாம் வந்து போனால் நமக்கு மரியாதையே கிடைக்காது, ஆல்ரெடி இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து பயங்கரமாக சண்டை போட்டு அவங்களுக்குள்ளே குளறுபடி வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே போனால் நமக்கு என்ன மரியாதை, இதே இடத்துல வந்து நம்ம பாஜக கூட கூட்டணியில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு பெரிய செல்வாக்கு இருக்கும், இதுக்கு இத்தனை சீட்ஸ் வேற வின் பண்ணியிருக்கோம், நமக்கு ஒரு தனி மரியாதை வந்து இருக்கும், அதனால நம்ம பாஜக கூட்டணியில் நீடிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி பாஜகவும் அவங்களுக்கு ஒரு சில பொறுப்புகளை வந்து கொடுத்தனால இந்த ஒரு விஷயம் வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இந்த மாதிரி அமைச்சர் பொறுப்புகள் எல்லாமே வந்து சுமூகமாக வந்து முடிப்பாங்க, இதில் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாரையுமே அதிர்ச்சி ஆக்குற மாதிரி இந்த ஒரு விஷயத்த பாஜக டேக் it easy policy அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.